எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காணன்னு சொல்லக்கூடிய கொள்ளு பயிருங்க. இது இது வந்து கிராமத்துலலாம் காணம் அப்படிம்பாங்க, நகரத்துலலாம் வந்து கொள்ளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறா சொல்லுவாங்க. இந்த கொள்ளு தண்ணியை வந்து நல்லா இதை கொள்ளு தண்ணியை வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா, அந்த பயிரை வேக வச்சு நம்ம குடித்தோம் அப்படின்னா உடலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கொள்ளு வேக வச்ச தண்ணீரை குடிச்சு வந்தோம் அப்படின்னா ஜலதோஷம் முற்றிலுமாக நீங்கிருங்க. கொள்ளு வேக வச்ச தண்ணியில் ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடலை உறுதி வாய்ந்ததாக மாற்றும். இந்த கொள்ளு வந்து நல்ல ஒரு உடலை வந்து நல்ல கட்டுக்கோப்பாக அதே மாதிரி ஸ்ட்ராங்காக உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு இந்த கொள்ளுவை வந்து நீங்கள் அவிச்சு சாப்பிடலாங்க. இதை வந்து துவையல் வச்சு சாப்பிடலாம். இந்த இதை வேக வச்ச தண்ணியை வந்து நீங்கள் வந்து குடிக்கலாம். அதில் ரசம் வச்சு வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி கொள்ளு வேக வச்ச தண்ணியிலேருந்து இந்த கொள்ளு பயிர் வரைக்கும் எல்லாமே வந்து நமக்கு வந்து உடலுக்கு வந்து ஆரோக்கியம் தரக்கூடியதுங்க. பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனையை வந்து சீர்படுத்தும். ரெகுலராக மாதவிடாய் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. இப்போ உள்ள பெண்களுக்கெல்லாம் வந்து ரெகுலராக மாதவிடாய் வர்றது இல்லை. ஸோ அந்த ரெகுலராக மாதவிடாய் வராத பெண்கள் இந்த கொள்ளு பயிரை வேக வச்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி அந்த தண்ணியுமே வந்து நீங்கள் வேஸ்ட் ஆக்காமல் வந்து நீங்கள் அதை குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரசம் வச்சு வந்து சாப்பிட்லாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்க வைக்கும் வைக்கும் நரம்பு தளர்ச்சி வந்து போக்கும், தாது பலத்தை வந்து பெருக்கும். ஆண்கள் கொள்ளு சாப்பிட்றதுனால விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரமும் கூடுங்க. விந்து நீர்த்து போவது தடுத்து விந்து கெட்டிப்படும், விரைப்பு தன்மை அதிகரிக்கும். நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் கொடுக்கக்கூடியது இந்த கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இந்த கொள்ளுவை வந்து நீங்கள் வேக வச்சு சாப்பிட்றது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதில் உள்ள நார்ச்சத்து அதிகமாக இதில் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிட்றதுனால சர்க்கரை வந்து உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வருங்க. இதில் புரதச்சத்து நார்ச்சத்து இருக்கிறதுனால உடலில் மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்கும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இருந்து இந்த கொள்ளுவை எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போல்லாம் சாப்பிடாம இருக்கிறாங்க. அப்படி சாப்பிடாம இருந்தாலே உடலுக்கு ரொம்பவே வந்து கெடுதலுங்க. உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கொள்ளுவை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதை வேக வச்சு வந்து நீங்கள் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு பதிலாக வந்து நீங்கள் இப்போ காலையில் டிஃபனுக்கு பதிலாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா மதியம் லஞ்சுக்கு பதிலாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எதை ஏதாவது ஒரு நேரத்துக்கு வந்து நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு இது வந்து இந்த கொள்ளு பயிர் உங்களுக்கு முற்றிலுமாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. ஸோ ஆண்களுக்குமே நல்லது, பெண்களுக்குமே நல்லது. ஆண்களுக்கு வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கும். ஆண் ஆண்மை சக்தி பல மடங்கு வந்து அதிகரிக்க வைக்கக்கூடியது கொள்ளுப்பயிறு. அதே மாதிரி பெண்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருப்பை வந்து பலம் வாய்ந்ததாக மாற்றும். கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகளை வெளியேற்றி அந்த கரு தங்குற அளவுக்கு அதை உறுதி வாய்ந்ததாக மாற்றுறக்கூடிய தன்மை இந்த கொள்ளுவில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜலதோஷத்தை வந்து முற்றிலுமாக நீக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.